தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர் சங்கம். உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும். சமீப காலமாக வந்து பிளாஸ்டிக் அரிசி இருக்குது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. உண்மையிலே பிளாஸ்டிக் அரிசி இங்கே தமிழ்நாட்டில் வந்துருச்சா?
உண்மையிலே பிளாஸ்டிக் அரிசி என்பது ஒரு தவறான செய்தி. வலைதளங்களில் மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை வந்து சொல்லி அதை உண்மையாக்க முயற்சிகள் மேற்கொள்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். ஏன்னா பிளாஸ்டிக் என்பது மனிதனுடைய உடல் உட்கூறிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய எந்தவித ஆல்கலியோ இல்லது ஆசிடோ அதை அமிலமோ டைஜஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி மனிதனிடம் கிடையாது. அதனால தான் நம்ம வனப்பகுதியெல்லாம் போனோம்னு சொன்னால் என்ன சொல்கிறோன்னா, ஒரு பிளாஸ்டிக்கை வந்து இங்கே போடாதீங்க, பேப்பர் கப்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சபரிமலை பக்கம் போகலாம் போகும்போதெல்லாம் அந்த அறிவுறுத்தல் நிறைய பார்க்குறோம் நம்ம. ஏன் காரணம்னு சொன்னால், ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை சாப்பிடும்போது, பிளாஸ்டிக் கவரை சாப்பிடும்போது ஒரு யானையினுடைய உயிருக்கே ஆபத்து என்று சொல்லக்கூடிய நிலையில் ஒரு பிளாஸ்டிக் அரிசியை மனிதன் சாப்பிட முடியுமா என்பதனை நீங்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேணும். அதனால் இது சாத்தியப்படாத ஒரு செயல்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு பீதி, மக்களை பீதியடைய வைக்கக்கூடிய ஒரு செயல் வந்து சமூக வலைதளங்களில் ஏன் பகிரப்படுது?
அது நாம் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. சில நேரங்களில் வலைத்தளங்களில் நல்ல செய்திகளும் வருகிறது, சில நேரங்களில் இது போன்ற பாதகமான செய்திகளும் வருது. இந்த செய்தி ஏன் வேகமாக பரவி இருக்கிறோம் என்று நான் கருதுனேன்னு சொன்னால், இது மக்களுடைய உணவு சார்ந்த விஷயமா இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் வந்து அரிசியே நிறைய சாப்பிடக்கூடிய மக்கள் இருக்கிறதுனால இது வேகமாக பரவி இருக்கிறது. இது மக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இது முழுமையாக மக்கள் அச்சப்பட தேவையே இல்லை. இந்தியா முழுவதுமே பிளாஸ்டிக் அரிசி என்பது இல்லை என்பதனை ஆணித்தரமாக நாம் சொல்ல முடியும். மக்கள் பயமில்லாமல் அரிசியை வழக்கம் போல் வாங்கிக் கொள்ளலாம் என்பதுதான் எங்களுடைய செய்தி.
இந்தியாவிலே பிளாஸ்டிக் அரிசி இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து தமிழ் பேசக்கூடியவர்கள் கூட பிளாஸ்டிக் அரிசி வச்சிருக்க மாதிரியும் ஒரு சில வீடியோக்கள் வருது. அந்த அரிசி உற்பத்தி பண்ணுற மாதிரி கூட வீடியோக்கள் வருது.
இல்லை இல்லை, இப்போது அந்த வீடியோஸ்லாம் நிறைய வருது.
இதெல்லாம் பொய்யா?
நீங்கள் எந்த வீடியோவும் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்க முடியும். எந்த ஆமாம், அதான் அது வந்து பவுன்ஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு லேடி வந்து கையில் அரிசி வச்சு பவுன்ஸ் ஆகுற மாதிரி.
உண்மையிலேயே அரிசிக்கு வந்து பவுன்ஸ் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அரிசி வந்து பவுன்ஸ் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் அரிசி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நல்ல வெயிலில் நீங்கள் வச்சு பாருங்கள், அது நல்லா ஹார்டாகிடும். அந்த ஹார்டான ஒரு அரிசி பந்தை நீங்கள் ஒரு கண்ணாடி மீது இருந்தீங்கன்னா கண்ணாடியே உடையக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால் இது பவுன்ஸ் ஆகிறதுனால அது உடனே பிளாஸ்டிக்குன்னு சொல்வது எல்லாம் தவறான வாதம்.
இப்போது தமிழகத்தில் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரிசி வியாபாரத்தில் இறங்கணும் அப்படின்றக்காக திட்டமிட்டு பரப்பக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லி பலரால் விமர்சனம் வைக்கப்படுது. நீங்கள் சொல்கிற சமூக வலைதளத்தில் கூட. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஊகங்களின் அடிப்படையில் நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க அமெரிக்க உளவுத்துறை கூட இதற்கு காரணம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் டீப்பாக நாங்கள் திங்க் பண்ணலை. எங்களை பொறுத்த வரைக்கும் இது பொய்யான ஒரு செய்தி. மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய வாதம்.
இந்த ஒரு பேனிக் அப்புறமா வந்து அரிசியினுடைய வியாபாரம் வந்து குறைஞ்சிருக்கா?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடம் ஒரு அச்சம் தான் வந்திருக்குதே தவிர அதுக்காக அரிசி வியாபாரத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லை. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அந்த கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுக்கும்போது அது தெளிவாக அவங்களுக்கு புரியுது. அதனால் அரிசி வாங்குறதுல எந்தவித தோய்வும் இல்லை. அப்போ ஆந்திரா, செகந்திராபாத்லாம் சில செய்திகள் பேப்பரில் நாங்கள் பார்த்தோம், சற்று தோய்வு இருக்குதுன்னு சொல்லி. அது உண்மையாக இருக்குமா என்பது தெரியவில்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை.